வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சேனல் சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தங்கம்வாங்கவே முடியாதவங்க கூட பெட்டி பெட்டியாக நகையை சேர்க்கணும் அப்படின்னாலும் அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரே ஒரு வார்த்தை, இந்த ஸ்விட்ச் வேர்டை நாளை மாலை 6 மணிக்கு இதை செய்தாலே போதும், நிச்சயமாக பெட்டி பெட்டியாக நகையை சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஒரு வரியை சொன்னால் போதும், மாற்றம் நிச்சயமாக நிகழும். நிறைய பேர் அடகு வைத்த நகையை திரும்ப மீட்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க, மெயிலும் அனுப்புகிறீங்க. அடகுக்கு வைத்த நகையை மீட்கிறதுக்கு மட்டுமல்ல, தினமுமே நிறைய தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்பு குண்டுமணி தங்கம் கூட இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க பெட்டி பெட்டியாக நகை சேர்த்து கொள்ள இந்த ஒரு வரி மந்திரம் போதும் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே பார்த்தோன்னா தங்கம் வாங்கணும்னா ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வேணும். அப்படி அதிர்ஷ்டம் கிடைத்து வாங்கிய தங்கம் வீட்டிலேயே தங்கணும், அடகு கடைக்கு போகாமல் இருக்கணும், அடகு கடைக்கு போனாலும் அதை திரும்ப பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தெய்வீக ஆற்றல் நமக்கு இருக்கணும். இப்படி அதிர்ஷ்டத்தையும் தெய்வீக ஆற்றல் ரெண்டுத்தையுமே சேர்ந்து வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் தான் ரொம்பவே அற்புதமானது. இந்த ஒரே ஒரு வரியை சொல்ல சொல்ல மாற்றம் அப்படிங்கிறது நம் வாழ்வில் நிகழும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடு விதிமுறை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய தங்கத்தை வாங்கணும், தங்க நகைகளாக வாங்கணும், அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும். நாளை மாத பிறப்பு அற்புதமான நாள், சனிக்கிழமையோடு ஆரம்பமாகும் இந்த நாளில் மாலை 6 மணிக்கு தீபத்தை ஏற்றி வைத்து, அதுவும் குறிப்பாக அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி இந்த ஒரு வரி ஸ்விட்ச் வேர்டை மாலை 6 மணிக்கு சொல்வதன் மூலம் செல்வம், பணம் எல்லாமே நமக்கு சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு வரி ஸ்விட்ச் வேர்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டெபிளைஸ் வெல்த். Stabilise wealth. இந்த ஒரே ஒரு வரியை, 2 வார்த்தையை முடிந்தளவு எவ்வளவு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமோ அத்தனை தடவை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது தங்க நகை வாங்கிட்டா நம்ம மனநிலை எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ, அடகு போன நகை வீட்டுக்கு வந்துட்டா எவ்வளவு சந்தோஷமாக மனநிலை இருக்குமோ, அதே மனநிலையோட கிழக்கு முகமாக பார்த்து ஒரு ஆசனம் விரித்து அந்த ஆசனத்தின் மேலே அமர்ந்து கிழக்கு முகமாக பார்த்து மாலை 6 மணிக்கு மேலே இந்த 2 வார்த்தைகள் ஒரே ஒரு வரி தான். இதை சொல்லிக்கிட்டே வர வர வாழ்வில் மாற்றம் ஏற்படுறதை நாம் கண்கூடாகவே பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், ஸ்டெபிளைஸ் வெல்த், ஸ்டெபிளைஸ் வெல்த். இந்த சுவிட்ச் வேர்டை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே வர பெட்டி பெட்டியாக நகைகள் சேரும். குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோங்க. வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உடனடியாக நிகழும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் தங்கத்தை ஈர்ப்பதற்காக அத்தனை சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் ஒவ்வொன்றாக நம் வாழ்வில் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். ஏதாவது ஒரு வகையில் பணம் நம்மக்கிட்ட சேர்ந்து அந்த தங்கத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வரும். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு எல்லாரும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அந்த நினைப்பையும் பொய்யாக்கி அந்த தங்கத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. முழு நம்பிக்கையோட இந்த 2 வார்த்தையை சொல்லி பாருங்க. இறை நம்பிக்கையோட அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சேர்ந்து நிச்சயமாக தங்கம் வாங்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணம் மாறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இறைவனோட அனுகிரகம் இருந்ததுன்னா யார் வேணாலும் தங்கத்தை வாங்க முடியும், பெட்டி பெட்டியாக சேர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.